நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற முன்னெடுப்பில் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி திருக்கோவிலூர் நகராட்சி பாகம் எண் நூற்றி அறுபத்தி மூன்று பதினோராவது வார்டில் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் க. பொன்முடி அவர்கள் கலந்து கொண்டார். உடன் நகரமன்ற தலைவர் டி. என். முருகன், கள்ளக்குறிச்சி மாவட்ட குழு துணைத் தலைவர் வழக்கறிஞர் மு. தங்கம், நகரச் செயலாளர் ஆர். கோபிகிருஷ்ணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் டி. செல்வராஜ், நகர அவைத் தலைவர் டி. குணா, நகரமன்ற துணைத் தலைவர் உமாமகேஸ்வரி குணா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் வார்டு செயலாளர்கள், பி. எல். ஏ இரண்டு மற்றும் பி. டி. ஏ நிர்வாகிகள், நகர கட்சி நிர்வாகிகள், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.